ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்தவருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத்கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 2. அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருள் சுருக்கம். பதம் 28. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் போது மீண்டும் மறைகின்றன. எனவே ஏன் கவலைப்பட வேண்டும்? பொருளுரை: ஆத்மா இருப்பதை நம்புபவர், ஆத்மா இருப்பதை நம்பாதவர் என இருவகை கொள்கையினரை ஏற்றாலும் எவ்விதத்திலும் கவலைப்பட காரணமே இல்லை. ஆத்மாவை நம்பாதவர்கள் வேத ஞானத்தை பின்பற்றுபவர்களால் நாத்திகர் என்று அழைக்கப்படுகின்றனர். இருப்பினும் விவாதத்திற்காக நாத்திக கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டாலும் கவலைப்பட காரணமே இல்லை. ஆத்மாவின் தனித்தன்மை ஒரு புறம் இருக்க, ஜடப்பொருள்கள் படைப்புக்கு முன் தோற்றமற்று இருக்கின்றன. தோற்றமற்ற இந்த நுண்ணிலையிலிருந்துதான் தோற்றம் வெளிப்படுகின்றது. ஆகாயத்திலிருந்து காற்று உருவாக்கப்பட்டது, காற்றிலிருந்து நெருப்பு உருவாக்கப்பட்டது, நெருப்பிலிருந்து நீர் உருவாக்கப்பட்டது, மேலும் நீரிலிருந்து நிலம் உருவாக்கப்பட்டது என்பதை கொண்டு இதை உணரலாம். உதாரணமாக, நிலத்திலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட ஒரு வானுயர்ந்த கட்டிடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அஃது இடிக்கப்பட்டால் அதன் தோற்றம் மீண்டும் மறைந்து இறுதி நிலையில் அணுக்களாக மாறுகின்றன. சக்தி பாதுகாப்பின் நீதி எப்போதும் இருக்கின்றது. ஆனால் காலப்போக்கில் பொருள்கள் தோன்றி மறைகின்றன என்பதே வேறுபாடு. எனவே தோற்றமோ மறைவோ கவலைக்கு என்ன காரணம்? மறைவு நிலையில் கூட பொருள்கள் இழக்கப்படுவதில்லை. முதலிலும் முடிவிலும் எல்லா மூலகங்களும் தோன்றாத நிலையில் உள்ளன. இடையில் மட்டுமே அவை தோன்றுகின்றன. எனவே இதில் எவ்விதமான உண்மையான வேற்றுமையும் இல்லை.
ஆனால் ஜட உடல்கள் காலப்போக்கில் அழியக்கூடியவை. அந்தவந்தாயிமே தேகா, ஆத்மாவோ நித்தியமானது. நித்யாஸ்யோக்தா ஷரீரினா என்னும் வேத முடிவை நாம் ஏற்போமானால் இந்த உடல் ஒரு உடையைப் போன்றது என்பதை நாம் எப்போதும் நினைவிற்கொள்ள வேண்டும். எனவே உடை மாற்றத்திற்காக கவலைப்படுவது ஏன்? நித்தியமான ஆத்மாவுடன் ஒப்பிடுகையில் ஜடவுடலுக்கு உண்மை வாழ்வு இல்லை. இஃது ஒரு கனவை போன்றது. கனவில் நாம் வானில் பறப்பதாகவோ மன்னர் போல தேரில் அமர்ந்திருப்பதாகவோ காணலாம். ஆனால் விழித்தெழுந்த உடனேயே நாம் வானிலும் இல்லை, தேரில் அமர்ந்திருக்கவும் இல்லை என்பதை அறிவோம். ஜடவுடலின் நிலையில்லா தன்மையை ஆதாரமாக கொண்டு வேத அறிவு தன்னுணர்வை ஊக்குவிக்கின்றது. எனவே ஒருவன் ஆத்மா இருப்பதை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் உடலின் அழிவிற்காக கவலைப்பட காரணம் ஏதும் இல்லை. பதம் 29. சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமானவனாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர். வேறு சிலரோ அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். பொருளுரை: கீதோபனிஷத் பெரும்பாலும் உபனிஷத்துக்களை அடிப்படையாக கொண்டது என்பதால் இதே கருத்தை கட உபனிஷத்திலும் 1, 2, 7 காண்பதில் அதிசயம் இல்லை. மிக பெரிய மிருகத்தின் உடலுக்குள்ளும் மிக பெரிய ஆலமரத்தின் உடலுக்குள்ளும் அல்லது கோடிக்கணக்கானவை இணைந்து ஒரு அங்குல இடத்தையே அடைக்கக்கூடிய நுண்கிருமிகளின் உடலுக்குள்ளும் அணு ஆத்மா உள்ளது என்னும் உண்மை நிச்சயமாக மிகவும் ஆச்சரியத்திற்கு உரியதாகும். அண்டத்தின் முதல் உயிர்வாளியான பிரம்மாவிற்கு பாடங்களை கூறிய பெரும் அதிகாரியால் விளக்கப்பட்டிருந்தும் கூட போதிய அறிவற்றவர்களாலும் தவமற்ற மனிதர்களாலும் தனி அணு பொறியான ஆத்மாவின் வினோதங்களை புரிந்து கொள்ள முடியாது. பௌதிக கருத்துக்களில் மயங்கி இருப்பதால் இக்கால மக்களில் பலருக்கும் நுண்ணியமான ஒரு பொருள் எவ்வாறு மிகச் சிறந்ததாகவும் அளவில் சிறியதாகவும் இருக்க முடியும் என்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடிவதில்லை. எனவே ஆத்மா என்னும் உண்மையை அதன் நிலையிலோ விவரிக்கப்படும் விதத்திலோ மக்கள் மிக வினோதமாக காண்கின்றனர்.
தன்னை உணராமல் செயலாற்றப்படும் அனைத்து செயல்களும் வாழ்க்கை போராட்டத்தின் இறுதியில் தோற்கடிக்கப்படுவது உண்மை என்ற போதிலும், பௌதிக சக்தியால் மதிமயக்கப்பட்ட மக்கள் புலர்நுகர்ச்சியை பெறுவதற்காக செயல்களில் ஊன்றியிருக்கும் காரணத்தால் தன்னை உணர்ந்து கொள்வதற்கான கேள்விகளை கேட்பதற்கு போதிய நேரமற்றவராகி விடுகின்றனர். ஆத்மாவை பற்றி எண்ணுவதன் மூலம் பௌதிக துயரங்களுக்கு தீர்வு காண முடியும் என்ற கருத்து இவர்களிடம் இல்லை. ஆத்மாவை பற்றி கேட்பதில் விருப்பமுடைய சிலர் சத் சங்கங்களுக்கு சென்று உபன்யாசங்களை கேட்டாலும் கூட அறியாமையின் காரணத்தால் அணு ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே அல்லது அளவில் வேறுபட்டிருப்பதை கருத்தில் கொள்ளாமல் என்று ஏற்றுக்கொள்ளும்படி தவறாக வழிகாட்டப்படுகின்றனர். பரமாத்மா மற்றும் அணு ஆத்மாவின் நிலை, அவர்களுக்குரிய செயல்கள் மற்றும் உறவுகள், அவர்களை பற்றிய முக்கிய மற்றும் நுண் விவரங்களை முறையாக தெரிந்து கொள்ள ஒரு மனிதரை காண்பது மிக கடினமாகும். மேலும் ஆத்ம ஞானத்தின் மூலம் முழு பலனை அடைந்து அதன் நிலையை பல கோணங்களிலிருந்து விளக்கக்கூடிய மனிதரை காண்பது அதைவிட கடினம். இருப்பினும் ஆத்மா பற்றிய தத்துவத்தை எவ்வாறேனும் ஒருவனால் அறிந்து கொள்ள முடிந்தால் அவனது வாழ்க்கை வெற்றி அடைந்தது எனலாம். ஆத்மாவை பற்றிய விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான மிக எளிய வழிமுறை மற்ற கொள்கைகளின் மூலம் விலகிச் செல்லாமல் மாபெரும் அதிகாரம் பெற்ற பகவான் கிருஷ்ணரால் உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதையின் கூற்றுக்களை ஏற்பதே. ஆனால் கிருஷ்ணரை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளாக ஏற்பதற்கு இப்பிறவியிலோ முற்பிறவியிலோ பெரும் தியாகங்களும் தவங்களும் புரிந்திருக்க வேண்டும். இருப்பினும் ஒரு தூய பக்தரின் காரணமற்ற கருணையினால் கிருஷ்ணரை உள்ளவாறு புரிந்து கொள்ள முடியும். வேறு எவ்வழியிலும் அது சாத்தியமல்ல. பதம் 30. பரதகுல தோன்றலே, உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே எந்த உயிர்வாளிக்காகவும் நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. பொருளுரை. அழிவற்ற ஆத்மாவை பற்றிய விளக்கத்தை இத்துடன் முடிக்கின்றார் பகவான். அழிவற்ற ஆத்மாவை பலவிதமாக விளக்கியதன் மூலம் உடல் தற்காலிகமானதென்றும் ஆத்மா நித்தியமானதென்றும் பகவான் கிருஷ்ணர் நிலைநிறுத்தியுள்ளார். எனவே தனது பாட்டனாரும் ஆசிரியரும் அல்லது பீஷ்மரும் துரோணரும் போரில் இறந்து விடுவார்கள் என்ற பயத்தினால் சத்திரியனான அர்ஜுனன் தனது கடமையை புறக்கணிக்க கூடாது.
ஆத்மா என்று ஒரு பொருள் இல்லை என்றோ ரசாயன பொருட்களை கலப்பதன் விளைவாக ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் அல்லது முதிர்ச்சி பெற்ற சூழ்நிலையில் உயிருக்கான அறிகுறிகள் தோன்றுகின்றன என்றோ வீணாக கற்பனை செய்து கொண்டிராமல் ஸ்ரீ கிருஷ்ணரின் அதிகாரத்தன்மையை ஏற்று ஜட உடலிலிருந்து வேறுபட்டதான ஆத்மா என ஒன்று இருப்பதை நம்ப வேண்டும். ஆத்மா நித்தியமானது என்ற போதிலும் வன்முறை ஆதரிக்கப்படுவதில்லை. அதே சமயம் போரின் சமயத்தில் வன்முறைக்கான தேவை இருப்பதால் அது மறுக்கப்படுவதும் இல்லை. எனினும் அத்தேவையானது கடவுளின் அனுமதியை கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது. மனம் போன போக்கில் செயலாற்றக்கூடாது. பதம் 31. முறையில் மொழிபெயர்ப்பு. சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று உரிய கடமையை பற்றி கருதும் போது தர்மத்தின் கொள்கைக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கு இல்லை. எனவே தயங்க தேவையில்லை. பொருளுரை. சமுதாய அமைப்பின் 4 பிரிவுகளில் சிறப்பான நிர்வாகத்திற்காக இருக்கக்கூடிய இரண்டாம் பிரிவினர் சத்திரியர் என்று அழைக்கப்படுகின்றனர். ஷத் என்றால் தீங்கு என்றும் இத்ரயாதே என்றால் பாதுகாப்பு அளிப்பது என்றும் பொருள். தீங்கிலிருந்து பாதுகாப்பவர் சத்திரியர் என்று அழைக்கப்படுகிறார். சத்திரியர்கள் காடுகளில் வேட்டையாடுவதற்கு பயிற்சி அளிக்கப்படுகின்றனர். சத்திரியன் காட்டுக்கு சென்று புலியிடம் நேருக்கு நேர் சவால் விட்டு தனது கத்தியை கொண்டு அதனுடன் சண்டையிடுகிறான். புலி கொல்லப்பட்டவுடன் அரச மரியாதையுடன் அஃது அடக்கம் செய்யப்படும். ஜெயப்பூர் அரச வம்சத்தினரால் இவ்வழக்கம் இன்றும் அனுஷ்டிக்கப்படுகிறது. சவால் விட்டு கொலை புரிவதில் சத்திரியர்களுக்கு விசேஷ பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஏனெனில் தர்மத்தின் அடிப்படையிலான போர் சில நேரங்களில் அத்தியாவசியமாகிறது. எனவே சந்நியாசம் என்று அழைக்கப்படும் துறவு வாழ்வை நேரடியாக ஏற்றுக்கொள்வது சத்திரியனுக்கு உரியதன்று. அரசியலில் அகிம்சை என்பது ஒரு தந்திரமே ஒழிய கொள்கையோ உண்மை நியதியோ ஆக முடியாது. அறநெறி நூல்களில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. யாகத்தில் விலங்குகளை பலியிடும் அந்தணன் ஸ்வர்கலோகங்களை அடைவது போல சத்திரியனானவன் தன் மீது பொறாமை கொண்ட மன்னனை எதிர்த்து போர் புரிவதால் மரணத்திற்கு பின் ஸ்வர்கலோகங்களை அடையும் தகுதியை பெறுகிறான். எனவே யாகத்தீயில் மிருகங்களை கொல்வதோ அறநீதிப்படி போர்க்களத்தில் கொலை புரிவதோ வன்முறையாக கருதப்படக்கூடாது. ஏனெனில் இச்செயல்களின் அறக்கொள்கைகளால் எல்லோரும் நன்மையை அடைகின்றனர். ஓர் இனத்திலிருந்து மற்றொரு இனத்திற்கு படிப்படியாக செல்லாமல் யாகத்தில் பலியிடப்படும் மிருகம் உடனேயே மனித பிறவியை அடைகின்றது. அதனை பலியிடும் அந்தணரும் மேலுலகங்களை அடைகின்றனர். அதுபோல போர்க்களத்தில் உயிரை விடும் சத்திரியரும் மேலுலகங்களை அடைகின்றனர். இருவிதமான ஸ்வதர்மங்கள் இருக்கின்றன. முக்தி அடையாதவன் தான் பெற்றுள்ள உடலை சார்ந்த கடமைகளை அறக்கொள்கைகளின் அடிப்படையில் முக்தி பெறுவதற்காக செயலாற்ற வேண்டும். முக்தி பெற்ற பின் அவனது ஸ்வதர்மம் அல்லது கடமை உடல் சார்ந்த வாழ்வை அடிப்படையாக கொள்ளாமல் ஆன்மீகமாக மாறிவிடுகின்றது. உடல் சார்ந்த வாழ்வில் அந்தணருக்கும் சத்திரியருக்கும் சில குறிப்பிட்ட கடமைகள் உள்ளன. அவை தவிர்க்க முடியாதவை. ஸ்வதர்மம் என்பது கடவுளால் விதிக்கப்படுவதாகும். இது 4ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்படும். உடலின் தளத்தில் ஒருவனது ஸ்வதர்மம் வர்ணாசிரம தர்மத்தின் அல்லது மனிதனின் ஆன்மீக அறிவுக்கான படிக்கல் என்று அழைக்கப்படுகிறது. மனித கலாச்சாரம் வர்ணாசிரம தர்மத்திலிருந்துதான் அல்லது அவரவருடைய உடலின் இயற்கையை பொறுத்து கடமைகளிலிருந்து தான் தொடங்குகின்றது. எந்த துறையாக இருந்தாலும் உயர் அதிகாரிகளின் வழிகாட்டலின்படி தனக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஒருவன் வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள முடியும். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.